அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, வாழ்க்கை அதுவாக கொண்ட முது பார்ப்பான் வீழ்க்கை பெரும் கருங்கூத்து என்ற பாடலடிகளை கொண்ட சங்க இலக்கிய நூல் எது? வாழ்க்கை அதுவாக கொண்ட முது பார்ப்பான் வீழ்க்கை பெரும் கருங்கூத்து என்ற பாடலடிகளை கொண்ட சங்க இலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வினாவிற்கான தெரிவுகளை நம்ம பார்க்கலாம். Option A Perumpanartruppadai, option B Kalithogai, option C Akananuru, option D Paripadal. இந்த வினாவிற்கான சரியான விடை எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி கலித்தொகை. அதற்கான ஆதாரத்தையும் பார்க்கலாம். ஆஹ் கலித்தொகை ஐம்பத்தி ஆறாவது பாடல்ல இருபத்தி எட்டாவது வரியிலையும் இருபத்தி ஒன்பதாவது வரியிலையும் அந்த பாடலடி இடம்பெற்றிருக்கு. பாருங்க, வாழ்க்கை அதுவாக கொண்ட முது பார்ப்பான் வீழ்க்கை பெரும் கருங்கூத்து, இந்த தொடரை தான் வினாவா கேட்டிருந்தாங்க. அதனால கலித்தொகை ஐம்பத்தி ஆறாவது பாடல் தான் இந்த வினாவிற்கான சரியான ஆதாரம். நன்றி.